சிவகங்கை பாரதி மண்டலத்தின் 32வது வார நிகழ்வு ஒரு சிறுகதை அன்னியார் அவர்கள் சிறப்பாக வழங்கினார்கள். குறிப்பாக நம்மளோட பெரிய இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கதை சொல்லி முடிச்சோன்னா இப்போ எல்லாரும் வந்து ஒரு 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 நிமிஷம் இதை பற்றியான பின்னூட்டம் சொல்கிறது வழக்கம்.
நம்முடைய மனதை எல்லாமே ஒரு கனமான நிலைக்கு எடுத்து சென்று விட்டார்கள். அவர்கள் கதை சொல்லுகிற போதே உங்களோடு நாங்களும் அப்படியே அதை அனுபவித்தோம். அந்த அனுபவம் மனதிற்கு பெரிய கல்லாக, பெரிய சுமையாக இருக்கிறது. இதுதான் என்னுடைய உரை. நன்றி, வணக்கம்.
இந்த பாரதி மன்றத்தில் நடந்த நிகழ்வுகளில் இந்த நிகழ்வு ஒரு அற்புதமான நிகழ்வு என்று நான் கருதுறேன். அதான் முதல்ல வந்து பேசுனேன். இதுவரை நான் வந்து அதிகமாக பேச மாட்டேங்க. இதுதான் உண்மை. இப்போ இன்னைக்கு இந்த வைரமுத்து அவருடைய கவிதைகளை படிச்சிருக்கோம். அவருடைய கதைகள் பற்றி எனக்கு ஒரு புத்தகம் வந்து சென்னையில் ஒருத்தர் கொடுத்தாங்க. அதை புத்தகத்தை அங்கேயும் சென்னையிலே வச்சுட்டு வந்தேன், அங்கே போகும்போது படிக்கலாம்னு. நான் பிரித்து பார்க்கல. இப்போதான் வந்து வைரமுத்தினுடைய கதையில படிக்கணும்னு ஒரு ஆவல் முதல்ல ஒன்று தோன்றுச்சு. ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. ரெண்டு பையங்க கல்யாணம் பண்ணிட்டு வெளியூர்லேருந்து வர்றாங்க. மாதம் மாதம் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த வீட்டில் வந்து இருந்துட்டு ஊருக்கு போகிறாங்க. அம்மா, மருமக வந்து இந்த வருஷம் வந்து கன்சீவ் ஆயிடுச்சு, அடிக்கடி வர முடியாதும்மா, நீ எங்கள் கூட வந்துருமான்னு சொல்கிறாங்க. பேசிகிட்டே இருக்கான். சரிப்பா உன் கூட வந்துடும்ப்பா பேச மாரி அப்புறம் எதுக்குமா அந்த வீடு இந்த வயல் இதெல்லாம் வித்துருவோமான்ட்டு 30 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அவன் ரெண்டு பையங்களாம், அப்பா அம்மா உனக்கு இப்போ எனக்கு 10 லட்சம், என் தம்பிக்கு 10 லட்சம், உனக்கு 10 லட்சமா, எனக்கு எதுக்குப்பா நீங்கள் இருக்க மாரி, எனக்கு எதுக்குப்பா எதுக்குப்பாங்கிறா. இல்லைம்மா வச்சுக்கம்மா வச்சுக்கம்மான்னு கட்டாயப்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த 10 லட்சத்தை அந்த மாமியார் வந்து மருமகளுக்கு, ரெண்டு மருமகளுக்கு, நீ அந்த மருமகளுக்கு தெரியாது தெரிய வேண்டாம், இந்த மருமகளுக்கு தெரிய வேண்டாம்னு 5-5 லட்சத்தை கொடுத்துட்டு நைட்டு என்னன்னு யோசிக்கிறான் அந்த மருமக, நம்மகிட்ட 5 லட்சத்தை கொடுத்துருக்கு, நம்ம கூட வந்துருமோ என்ன, நம்ம காலையில் சீக்கிரம் போகணுமுங்க, ஏன்னா நான் கன்சீவாக இருக்கேன், எங்கள் அம்மா வேறு வீட்டில் இருக்காங்க, உங்கள் அம்மாவும் வந்தால் சரியாக வராது, அதால் நம்ம வந்து என்ன அம்மா தம்பி கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு இவங்க காலங்காத்தால வெளில 5:30 மணிக்கு கிளம்பிடுறாங்க. 6 மணிக்கு வந்து தம்பி கிளம்புறான். சரி அம்மா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, அவளுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவ என்ன சொல்றா, நம்ம கூட வந்துடக்கூடாதுங்க, இப்போ அண்ணன் வீட்டில் தான் கன்சீவாக இருக்காங்க அக்கா, அவங்க வீட்டுக்கு போட்டோம்னு அவ சொல்றா.
பார்த்தவர்கள் இதை ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும்.
ரெண்டு மருமகனுமே வந்து இப்போ வீட்டுக்காரங்களை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த அம்மா மட்டும் தனியாக படுத்துருக்கு. வீடை வாங்கினவே வந்து கதவை தட்டிட்டு உள்ளே வர்றேன். அந்த அம்மா வந்து பையனை காணாமல் பையனை காணாமல் அலறா. கடைசியில் வந்து வெளியே வந்து வாசலில் உட்காந்து இறந்து போகுது அந்த அம்மா.
இந்த நிகழ்வு மிக அருமையாக இருந்தது. இதே அமெரிக்கா நிகழ்வு பற்றி ஒரு சிறிய விளக்கம். இப்பொழுது வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு ஃப்ளைட்டை வந்து ஏர்போர்ட்டில் இறங்குது. இறங்குனோடனே தீபக் வந்து வெளியில் பார்க்குறார். அவங்க அப்பானுடைய கை தெரியும், டாட்டா காமிப்பார் அப்படின்னு பார்க்குறார். உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு ரிங் பண்ண அடிக்கிறார், எடுக்கப்படவில்லை. சரி வெளியில் ஏதோ பிஸியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோட வெளியில் வர்றார். வெளியிலையும் அவங்க அப்பா இல்லை. அப்போ காரில் போகும்போதே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு வந்து அடிக்கிறாரு. ரிங் அடிக்குது, எடுக்கப்படவில்லை. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்து சேர்ந்த உடனே அப்பார்ட்மெண்ட்டு அவங்க வீட்டு சொந்த அப்பார்ட்மெண்ட்டு பூட்டி கிடக்கு. அங்கே அடித்தா உள்ள வெளியில் பூட்டி இருக்கு. ஸோ வெளியில் எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னு நீண்ட நேரம் காத்திருக்கும் போது ஆள் இல்லை, அப்பா அம்மா இல்லை. ஏற்ற விட்ட அங்கிள் அப்படின்னு கையை தட்டி கேட்டால் அவங்க வந்து அப்பா அம்மா உனக்கு தெரியாத அப்பா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாத என்ன சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது உங்கள் அப்பா அம்மா வந்து ஹோமில் இருக்காங்கப்பா அப்படிங்கிறாரு. அவருக்கே தெரியல. சரி எங்கே அப்படின்னு கேட்டு ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கார் பயணிக்குது. உள்ள ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு, அந்த ஹோம்ல நடந்துட்டு இருக்கு. நிறைய வசதி பண்ணி கொடுத்த, எல்லாமே இருக்கக்கூடிய வசதி பண்ணி கொடுத்த வீட்டை விட்டுட்டு இங்க வந்திருக்காங்களே அப்படிங்கிறத ஃபீலிங்கோட ரொம்ப கோபத்தோட இருக்கேன். அப்போ அவங்க அப்பா வர்றார். அப்பா என்ன காரியம் பண்ணீங்க அப்படின்னு. அவங்க அம்மா வர்றாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்த உடனே ஒரே ஒரு உணர்ச்சிமயான மயம், உணர்ச்சிகரமான ஒரு தருணம். அப்போ வந்து நான் என்ன உங்களுக்கு பாவம் பண்ணேன், இப்படி என்னை வந்து இந்த சொல் கடன் ஆக்கிட்டீங்களே, அனாதை ஆசிரமத்தில் வந்து பிள்ளைங்க இருக்கிற மாதிரி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னார், அதெல்லாம் சரிதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே நாங்கள் எவ்வளோ நாள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறது, அந்த டோட்டல் அப்பார்ட்மெண்ட்ல யார் இருக்கானே தெரியல. ஏற்ற விட்டு அங்கிள் அவரை பார்த்து கூட 4 மாதம் ஆச்சு. நாங்கள் டெய்லி வந்து ஜன்னலையும் கதவுகளையும் எவ்வளோ நேரம் எங்கள் ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதனால எங்கள் வயது ஒத்த எல்லாரும் வந்து இங்கே இருக்காங்க, அவங்களோட நாங்கள் சந்தோஷமா கழிக்கிறோம், இதுதான்ப்பா எங்களுக்கு இங்கே சந்தோஷம் தருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை கேட்டுட்டு இவர் ரொம்ப இதாக இருக்கு, இன்னும் வசதி பண்ணி கொடுத்தா நான் இன்னும் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நான் வசதி பண்ணி கொடுத்துருப்பேனே, நான் அமெரிக்காவில் அவ்வளோ சம்பாதிக்கிறேன், நீங்கள் வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு போய்கிட்டே இருக்கு. அப்போம்போது மகன் சொல்கிறான், நீ இந்த நிலைமைக்கு காரணம் வந்து நீங்கள் தானப்பா அப்படிங்கிறார். நான் வந்து உங்களுடைய ஆசைக்காண்டி தான் நான் அமெரிக்காவுக்கு போனேன், இல்லாட்டா நான் வந்து இங்கே இருந்திருக்கேன், இங்கேயே இருந்திருப்பேன், இங்கே இருக்கிற நம்மளுக்கு நிலம் இருக்குது, இங்கேயே ஒரு வேலையை பார்த்துட்டு குடும்பத்தோடு இருப்பேன், நம்ம பங்காளியை எல்லாருமே அவங்க கூட்டு குடும்பம் இருக்காங்க, இதாக வசதியாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிப்பார். முடிக்கும்போது அதனுடைய வரிகள் கடைசியில் இருக்கும், இந்த பிரமிப்பு தாப்பா வாழ்க்கை அப்படிங்கிறதோட சொல்லி அந்த கதையை முடிச்சிருப்பாங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி முன்னோர்கள் தினம் ஃபர்ஸ்ட் இந்த கதை சொல்லும் போது உங்களுக்கு தெரியல, கரெக்டாக அண்ணன் ஞாபகப்படுத்தினாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 29 நிமிஷத்துக்கு மேல நீங்க பேசியிருக்கீங்க வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. அவங்க ஆங்கில ஆசிரியை, இவங்க வந்து ஆங்கிலம் அதிகம் கலக்காம பேசுனது எனக்கு ஒரு பெரிய பெரிய விஷயம். எங்களாலலாம் முடியலை, விட விட அந்த வார்த்தைகள்ல வந்துடுது.
அப்போல்லாம் சினிமாக்கள் பார்க்கும்போது இப்போ பார்க்கறது கம்மியாயிடுச்சு. ஒரு 10 வருஷ காலத்துக்கு முன்னால் பார்க்கும்போது அந்த தேட்டரை விட்டு வெளியில வரும்போது அந்த சினிமாவுடைய இந்த இது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த உள்ள உள்ள காட்சிகள்லாம் இப்போ இல்லை, அது என்னன்னு எனக்கு தெரியல. அது அந்த அந்த ஃபீல் இருந்து ஒரு 2-3 நாளைக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல பாடல்கள் இப்போ கேட்கும்போது அது நம்ம பாடணும்னு தோணும், நம்மளை பாட வைக்கும், பாடம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நானும் இதே மாதிரி உங்களை மாதிரி ஒரு நாள் எடுத்து பேசணுங்கிற ஒரு ஆசை வந்திருக்கு.
அக்கா ரொம்ப அருமையாக அந்த கதையை நம்ம கண்கலங்க வச்ச மாதிரி சொன்னாங்க. உண்மையிலேயே நான்லாம் கண்கலங்கிட்டேன். இது வந்து தலைமுறை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறை, அதாவது நம்ம தலைமுறை வரையும் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறத ஒரு கடமையாக, ஒரு பொறுப்பாக இந்த சமுதாயம் அப்படித்தான் இருந்துச்சு, அப்படித்தான் நம்மளும் வளர்ந்தோம். ஆனால் இப்போ உள்ள தலைமுறை இந்த மாதிரி விஷயங்களில் நிறையா அப்பா அம்மாக்கள் அநாத ஆசிரமத்தில் விடப்படுறாங்கிறத வைரமுத்து அவர்கள் அழகாக எழுதியிருக்காங்க. வைரமுத்துவை சொல்லவே வேணாம். அவருடைய கவிதை திறமை, தமிழ் ஆளுமை இதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் அக்கா அந்த விஷயத்த மிக தெளிவாக அழகாக நமக்கு இந்த கதையை சொல்லி இவ்வளவு நேரம் நம்மளை கண்கலங்க வச்சதுக்கு அக்காவுக்கு நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.
வீட்டில் போகும்போது சொன்னேன், அவங்க அம்மா வந்திருக்காங்க, அதனால் வர முடியல, அதனால் வீட்டில் வரல. அப்போ சொல்லும்போதே வைரமுத்து வந்து கவிதை தானே எழுதியிருந்தாரு, எப்போ கதை எழுதினாரு அப்படின்னு சொல்லி வீட்டிலேயே கேட்டாங்க. இந்த ரெக்கார்டை போட்டு காட்டினா தான் தெரியும், அதாவது வைரமுத்து வந்து எந்த லெவலில் எல்லாம் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஜவஹர் அண்ணி சொன்ன மாதிரி. இப்போ அண்ணி சொன்னதுலேருந்து ஒரே ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து இங்கேயே இருந்து வளர்ந்ததுனால இப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து எங்கள் உறவே தெரியாது. எப்படின்னு கேட்டால் சித்தப்பாவே வந்து சின்ன பிள்ளையில வந்து அண்ணன் இருக்கும்போது ஆறாவதுலேயே ஹாஸ்டலில் விட்டாங்க. அப்போ வந்து லீவுக்கு தீபாவளி பொங்கல் இதுக்கு வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்கு. ராமகிருஷ்ணா மிஷனில் சென்னையில் படிச்சிச்சு. அப்போ வந்து ஒரு தடவை சித்தப்பா இருக்கும்போதே யாருன்னு கேட்டுருச்சு வீட்டுக்கு வந்தப்ப அப்பாவுடைய தம்பி. ஏன்னா அந்த லெவலில் ஏன்னு கேட்டால் அதுக்கு தவறு நம்ம தான் செய்கிறோம். அவங்க சொன்ன மாதிரி நம்ம உறவை நம்மளே பலப்படுத்துறது கிடையாது, சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இப்போ நான் இங்கே இருந்ததுனால என்னன்னா, எங்கள் அப்பாவுடைய அப்பா அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கதை எனக்கு தெரியாது. எங்கள் அப்பாவுடைய அப்பா நான் கூட இருந்ததுனால அவர் எப்படி வாழ்ந்தார், என்ன செஞ்சார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கேயே அப்பா இருந்ததுனால அப்பா என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கூடயே இருந்ததுனால அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து இப்போ என் மகன் வந்து எங்கள் அப்பா எப்படி இருந்தாங்கன்றதுக்கு இன்னைக்கு அமாவாசை விரதம், அப்பா எப்படி இருப்பாங்கன்னா அந்த கரெக்டாக அந்த விரதத்துக்கு இருக்கும்போது எல்லாரும் உட்காருவோம். அப்பா சாப்பிட்ட பிறகு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதெல்லாம் அவன் வந்து கரெக்டாக 4.5 வயசு 5 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் என் தம்பிக்கு. அவன் வந்து பார்த்ததுனால இப்போ விரதம் அப்படின்னா இது வந்து தாத்தா இது ஐயாவுக்காண்டி இருக்கிறது தானப்பா அப்படின்னு சொல்லி 3 பேருமே காலையில் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க அம்மாவோட சேர்ந்து குளிச்சுட்டு லீவுனா. இன்னைக்கு அதே விஷயம் தான் நடந்துச்சு. இன்னைக்கு அவங்க ஆட்சி வந்திருந்தாங்க, அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு அது செஞ்சு அந்த இலையை போட்டு சாப்பிட்ட பிறகு சாப்பிடக்கூடிய கண்டிஷனுக்கு வந்திருக்கோம். இனி நம்ம உறவுகளை பலப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுடைய அவங்க எப்படி அவங்க பாட்டியை சொன்னாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய சித்தி, ஐயா, அப்பா இவங்களை பற்றியே குழந்தைகளுக்கு சொல்லி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தலைமுறையிலும் கண்டிப்பாக காக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக சொல்கிறேன். அடுத்து வர்றதுக்கு ஒரு ரெண்டு தலைமுறைக்காவது கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நம்ம சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெரிஞ்சு சொல்லிக்கிறேன்.
என்னுடைய தாய் தகப்பனுடைய உறவுனுடைய எண்ணங்கள் வந்து என்னுடைய உள்ளத்தை ரொம்ப வருத்துச்சு. இவ்வளவு 2-3 வருஷம் ஆச்சு அவர்களை பார்க்க முடியலையே, என்ன செய்யலாம் அப்படின்னு. உடனே ஒரு இப்போ மாதிரிலாம் ஒரு செல் எடுத்தா அப்படியே டக் டக்குன்னு ஆச்சு, போட்டோ அனுப்பி கொடுங்கம்மா, உங்களுடைய போட்டோவும் அப்பாவுடைய போட்டோவும். என்னமோ தெரியல, பாகிஸ்தானுடைய வார் இருக்குது, அதுக்குள்ளே அந்த குழிக்குள்ளே நான் உட்காந்துருக்கேன். இருப்பினும் இனி கொஞ்ச நேரத்துக்கு நான் இல்லாமல் போயினும் அது இறைவன் செயல். உங்களுடைய அந்த போட்டோ நான் பார்க்க விருப்பப்படுறேன், நீங்கள் தயவுசெய்து எனக்கு அனுப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னது வந்து அவங்களுக்கு மனசில் எவ்வளோ ஆழமாக பதிஞ்சிச்சோ தெரியாது. அதே குழிக்குள்ள இருந்தே சொல்கிறேன், 4 நாள் 5 நாள் கழித்து, 5 நாள் 7 நாள் கழித்து அந்த போட்டோ வருது. எடுத்து பார்க்குறேன். அந்த போட்டோ தான் இப்போ கலரிங். முதல்லலாம் கலர் இல்லை போட்டோ காலத்தில், இப்போ கலரிங் பண்ணி அதை என்லார்ஜ்மெண்ட் பண்ணி பெருசாக போட்டு அதை தான் நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன்.
நின்றேன், காணாமல் போயின உறவுகளே, கண்டது கனவென்று கலங்கி நின்றேன். நித்தம் நித்தம் இக்கனவு என் நித்திரையில் வந்திட அருள் புரிவாய் இறைவா, என் நித்திரையில் வந்திட அருள் புரிவாய் என்று இந்த கால குழந்தைகள் உறவுகளுக்காகவும் உறவுகளுடைய பெயரே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் உறவுகளை சொல்லி வளர்க்க வேண்டும்.
பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டிமன்ற குழுவினர், எங்கள் பட்டிமன்ற குழுவினர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். அக்கா வந்து அழகாக சொல்லுவாங்க, பட்டிமன்றத்தில் நல்லா பேசுவாங்கன்னு தெரியும். ஆனால் கதையை சொல்லி பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கிளறுன மாதிரி ஆயிடுச்சு. அக்கா அழுதுட்டாங்க, என்னால் அழுக முடியலை. ஆனால் சொல்ல முடியாது, முடிகிற டைமில் நான் அழுகிற மாதிரி ஆயிரும். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே கிடையாது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து முடியாதப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாள், ஒரு 8 வருட காலம் அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதே நாங்கள் அவங்கக்கிட்ட சொன்னதே இல்லை. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது நாங்கள் டாக்டர்கிட்ட போய் முன்னாடி பேசிட்டு வந்துடுவோம். நாங்கள் 4 பேர் கூட பிறந்தவங்க, நாங்கள் 4 பேருமே எங்கள் அப்பா அம்மாவை நாங்கள் அழகாக பார்த்துக்கிட்டோம். புண்ணியம் அப்படின்றது வந்து எனக்கு இந்த இடத்துல எங்கள் அப்பா பார்த்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் குழந்தைகளை அதை பார்த்து அவங்க செய்வாங்கன்றதை எனக்கு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். என்ன எமோஷனல் அப்படின்னா, 8 வருட காலம் அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு முடியலை. ஆனால் அவங்கள ஒரு நாள் கூட அவங்க கிட்ட அந்த கஷ்டத்தை நாங்கள் சொன்னதில்லை, கஷ்டமாக நான் அவங்கள பார்த்ததில்லை. இறந்துட்டாங்க, தூக்கிட்டுலாம் போயிட்டாங்க. அக்கா சொல்லும் போது அந்த ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அதுதான் கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு இருக்கு. அங்கே எரி விட்டுட்டு இருக்கும் போது கூட நைட்டு அழுகணும்னு சொல்லுவாங்க, தூங்கிடக்கூடாது அழுகணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் டயர்டில் தூங்கிட்டோம். அப்போ அத்தை எல்லாம் எங்கள் கூட இருந்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எப்பா இன்னைக்கு அழுகணும்ப்பா, தூங்கக்கூடாது அப்படின்னு. டயர்டில் நம்ம தூங்கிட்டோம். மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே தான் தெரியுது அம்மா இல்லை, எங்கேயோ போயிருக்காங்க.
வேதனை தீரலாம், வெறும் பனி தொடரலாம், நம் சொந்தமே ஒரு உறவிலும் இங்கு தொடரலாம். உறவுகள் சிறுகதை, உணர்வுகள் தொடர்கதை, ஒரு கதை இங்கு தொடரலாம், உணர்விலும் இங்கு முடியலாம், இனி எல்லாம் சுகமே.